இன்று உலக அளவில் பேசப்படுகின்ற ஒரு நபராக, இளம் அரசியல்வாதியாக சாணக்கியன் மாறியிருக்கின்றார். இலங்கையே அனுரவோடு இருக்கின்ற போது மட்டக்களப்பு மட்டும் சாணக்கியனோடு தமிழரசு கட்சியோடு இருந்ததுதான் இதற்கு காரணமாக இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தல்களின் முடிவுகள் வெளியாகியிருந்தது. அதன் அடிப்படையில் இருபத்தி நாலு மாவட்டங்களில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் அனைவருமே அனுரவோடுதான் இருந்திருக்கின்றார்கள் என்பது முடிவிலே தெரிய வந்திருக்கின்றது. அதாவது வடக்கில் அதிகளவான வாக்குகள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பிரிந்து விழுந்தாலும் ஆசனம் என்கின்ற அடிப்படையில் வடக்கில் அதிக ஆசனங்களை வன்னி தேர்தல் தொகுதியிலும் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலும் அதிகளவான ஆசனங்களை பெற்ற கட்சியாக தேசிய மக்கள் சக்தி மாறி இருக்கின்றது. எப்படித்தான் இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதை வைத்துத்தான், அதாவது ஆசனங்களை வைத்துத்தான் அவர்கள் முதன்மையான கட்சி என்று அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இலங்கை முழுவதும், அதாவது நாடு முழுவதும் அனுரவோடு இருக்கின்ற போது மட்டக்களப்பு மட்டும் தனியாக இருந்தது. ஒரு வரைபடம் ஒன்று வைரலாகி வருகிறது. அனைத்து இடங்களுமே சிகப்பாக இருக்கின்ற போது மட்டக்களப்பு மட்டும் மஞ்சளாக இருக்கின்றது. அதற்கு காரணம் சாணக்கியன் என்று கூறப்படுகின்றது. ஒரு இளைஞனாக கடந்த காலங்களில் அவர் செயற்பட்ட விதம் இவ்வாறு ஒரு வெற்றிக்கு வித்திட்டு இருக்கின்றது. அதே மாவட்டத்தில் அதிக செல்வாக்கில் இருந்த பிள்ளையான் எனப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனை கூட தூக்கி எறிந்திருக்கின்றது. நாடு முழுவதும் அனுர அலையாக இருந்தாலும் மட்டக்களப்பில் சாணக்கியன் அலைதான் வீசியது. இப்படியான சூழ்நிலைத்தான் தமிழரசு கட்சி மூன்று ஆசனங்களை மட்டக்களப்பிலே பெற்றிருந்தது. அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட விடுப்பு வாக்குகளை பெற்று வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார் சாணக்கியன். அதனைத் தொடர்ந்து இது தொடர்பாகத்தான் தற்பொழுது சர்வதேச ஊடகங்களும் பேசி வருகின்றது. அனுர இலங்கை முழுவதும் பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றார். ஆனால் மட்டக்களப்பில் மட்டும் தமிழரசு கட்சி பெற்றிருக்கின்றது. இது சிங்கள பகுதிகளிலும் வெளிநாடுகளிலும் வைரலாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அனைவரும் கவனிக்கின்ற ஒரு தலைவராக சாணக்கியன் மாறி இருக்கின்றார் என்பதுதான் இந்த சம்பவம் எடுத்து காட்டுகின்றது. இந்த சாணக்கியன் யார் என்பது தொடர்பாகவும் இன்று பலர் தேட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனை கடந்து எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் எவ்வளவு சிறந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை நூறு வீதம் மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற போது அவர்களுக்கு ஒருவித ஆணவம் தொற்றிக் கொள்ளும். அந்த ஆணவத்திலிருந்து விடுபடுவது என்பது சரியான விடயம் அல்ல. இப்ப நாடு முழுவதுமே என்னோடு தான் இருக்கின்றது என்கின்ற ஒரு ஆணவத்தை அனுரவுக்கோ அனுர அரசுக்கோ கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த புகழ் வெற்றி என்பது ஒரு மனிதனை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. இப்படித்தான் அர்ஜுனாவும் சரியாக வந்து கொண்டிருக்கின்ற போது அனைவருமே புகழ்ந்து கடைசியாக அர்ஜுனாவை மனநலம் பாதிக்கப்பட்டவராக மாற்றி விட்டார்கள். அதே போல ஒரு நிலை அனுரவுக்கும் எதிர்காலத்தில் வரலாம். அதாவது அப்படி ஒரு நிலைக்கு வர மாட்டார். ஆனால் தன்னிச்சையான சில முடிவுகள் எடுப்பதற்கு, அது சரியா பிள்ளையா என்று கூட பார்க்காமல் இருப்பதற்கு ஒரு வழியை அது ஏற்படுத்தி இருக்கும். அந்த வகையில் தான் அந்த ஆணவத்தை உடைக்கின்ற விதமாக சாணக்கியன் ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதனை தாண்டி தமிழ் தேசியத்தை காப்பாற்றியவராகவும் சாணக்கியன் என்று அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகின்றார்.
இதைத்தான் சொல்லுகின்றோம், தமிழரசு கட்சிக்கு ஒரு இளைஞனை கொண்டு வந்தீர்கள் என்று அந்த இளைஞன் மட்டக்களப்பில் தமிழரசு கட்சியின் நிலையை மாற்றி விட்டார். அதாவது கடந்த காலங்களில் இதைவிட தமிழரசு கட்சி குறைந்த ஆசனத்தை பெற்ற நிலையில் இந்த முறை மூன்று ஆசனங்களை பெற வைத்திருக்கின்றார். இது கடந்த காலத்தை விட வளர்ச்சியாக இருக்கின்றது. அதேபோல இந்த அனுராலை எதிர்கொண்டும் அவர் பெற வைத்திருக்கின்றார். இதை அனைத்து மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சி செய்திருக்குமாக இருந்தால், கடந்த காலங்களில் இருந்தே கடந்த காலங்களில் இருந்தே இதை செய்து கொண்டு வந்திருந்தால் இன்று தமிழரசு கட்சியின் வசம் இந்த வடக்கு கிழக்கு இருந்திருக்கும் என்பதுதான் நிதர்சனம். இதனூடாக இரண்டு பாடங்களை இந்த தமிழ் தேசிய கட்சிகள் படிக்க வேண்டியிருக்கின்றது. ஒன்று, ஒற்றுமை என்பது எவ்வளவு முக்கியம். மற்றொன்று, ஒரு கட்சிக்குள் புதிய இரத்தத்தை பாய்ச்சுவது என்பது அதைவிட முக்கியம் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.